Hello hi TheJo families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவை யாராச்சும் புதுசாக இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னோடய சேனல் நிறையா குக்கிங் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்கள் லைக்கு, ஷேரு, கமெண்ட் தான் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்புனா எப்படி பண்ணலாங்கிறத தான் வந்து சொல்லியிருப்பேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு வைக்கிறப்ப இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து மீன் குழம்பு ரெசிபி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? நான் எப்பயுமே மீன் குழம்பு வச்சேன்னா ஒரு வகை மீன் மட்டும் வாங்க மாட்டேன், நான் 2-3 வகை தான் வாங்குவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாறை, ஊளி, சங்கரா இத்தனை மீன் போட்டு வச்சாதான் கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா 2-3 தடவை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மீனோட அளவு வந்து ஒரு 1/4 கிலோ. அதுக்கேற்ற மாதிரி குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து 4 தக்காளி, 4 பச்சை மிளகாய் வந்து இது மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா மசியணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சிருக்கிற புளி தண்ணியை வந்து அதில் ஊற்றி எல்லாமே சேர்ந்து நல்லா பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. அது எந்த ஒரு டிஸ்டர்புமே பண்ணாதீங்க. இப்போ அடுப்பில் வந்து மண் சட்டி வச்சு மண் சட்டி நல்லா காஞ்ச உடனே 2 கரண்டி நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து வெந்தயம், 1 ஸ்பூன் கடுகு, சோம்பு வந்து அரை ஸ்பூன் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 7 பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி தட்டி சேர்க்கறதுனால நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா ப்ரௌனிஷாக மாறினதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை அதையும் தட்டி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா கலர் மாறி வரணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி. இந்த குழம்பு பொடி வந்து நாங்கள் எல்லா குழம்புக்கும், கறி குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே இதை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அது வந்து 4 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த புளி தண்ணியும் சேர்த்து நல்லா 2-3 கிண்டு கிண்டி விடுங்க. இப்போ அரைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், 4 பூண்டு, 4 வெங்காயம் எடுத்துக்கோங்க. மீன் குழம்புல மட்டும் பூண்டு வந்து நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை அரைச்சி குழம்புல சேர்த்துக்கிட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. குழம்புல காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி வந்து போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டுலாம் வந்து நம்ம அரைச்சி பச்சையாக சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா கொதிக்கணும். அந்த மசாலா வாடை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் வந்து மீனை வந்து போடணும். மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விட்டு இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான மீன் குழம்பு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள், கம கமன்னு செமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் மீனுனா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு வந்து இது மாதிரி நல்லா காரசாரமாக வச்சு கொடுத்தா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மீனை விரும்பி சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயும் சொல்கிறதா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணுங்கள். அதான் நெக்ஸ்ட் வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபியோட வரேன். Thanks for வாட்சிங்.